இன்றைக்கு அறம் சார்ந்த அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு Social Democratic Party of India தேசிய அரசியலில் களம் பதித்திருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய எஸ்டிபிஐ கட்சியுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய ஹக்கீம் அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு மாநிலத்திலிருந்து நானும் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய நானும் இங்கே இரண்டு மாவட்டத்தினுடைய தலைவர் பெருமக்களும் மாநிலத்தினுடைய வழக்கறிஞர் அணியுடைய இணை பொறுப்பாளர் ஷாஜகான் அவர்கள் வருகை தந்திருக்கின்றோம் என்றால், இந்த அறம் சார்ந்த அரசியலை இந்த மக்களுக்கு அளித்து விட வேண்டும். ஏதோ திருடுவதற்காக அரசியலை பயன்படுத்தி விடக்கூடாது, கொள்ளையடிப்பதற்காக அரசியலை பயன்படுத்தி விடக்கூடாது, கமிஷன் கிடைப்பதற்காக அரசியலை பயன்படுத்தி விடக்கூடாது. அறம் சார்ந்த அரசியல், மக்கள் நலன் சார்ந்த அரசியலை செயல்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயலாற்றக்கூடிய அரசியல் பேரியக்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய ஹக்கீம் அவர்களுடைய இல்ல திருமண விழாவிலே எல்லோருக்கும் அறம் சார்ந்த வாழ்க்கையை நாம் கையில் எடுக்கும் பொழுது, அறம் நன்மை சார்ந்த அரசியலை நாம் கையில் எடுக்கும் பொழுது எஸ்டிபி கட்சி அப்படி ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. அது எஸ்டிபி கட்சிக்கு மட்டுமல்ல, புதுமண தம்பதிகளாக புத்தம் புது வாழ்விலே அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் இறைவனுடைய தூதருடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், நன்மையான காரியங்கள் உங்கள் இருவருடைய உள்ளங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஒன்றிணைய செய்ய வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றார்களே, அதற்காக பிரார்த்தனை செய்ய சொல்கின்றார்களே, அதே போலத்தான் அன்பும் அறனும் உடைத்தாய்மையில் வாழ்க்கை இன்றைக்கு தேவை இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்துல நாம் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். யாரோ அரசியல் பார்த்துக்கிறாங்க, இல்ல, இங்கு நன்மையான காரியங்களை செயல்படுத்த வேண்டியது காலத்துடைய கட்டாயம். இங்கு ஒவ்வொன்றும் அரசியல் சரியாக இருக்குமேயானால் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியாக இருந்து விடுவார்கள். அதிகாரிகள் சரியாக இருக்குமேயானால் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் இங்கே சரியாக இருக்கும். என்ன நடக்கின்றது? வருகின்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கும் எவ்வளவு கமிஷன் கிடைக்கும் என்று அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பங்கு போடக்கூடிய 100 ரூபாய் கிடைக்குன்னா 40 ரூபாய் இல்ல, ராஜீவ்காந்தி சொல்லணும்னா 18 ரூபாய் தாங்க மக்களுக்கு போய் கிடைக்குது, 18 ரூபாய் தாங்க மக்களுக்கு போய் சேருது. பாக்கி இருக்கக்கூடிய 82 ரூபாயை சுருட்டிடுறாங்க. ஒரு நாள் ஒரு சமயம் உச்ச நீதிமன்றம் சொல்லி காட்டியது, கமிஷன் எவ்வளவு வாங்குவீங்கன்னு, லஞ்சம் எவ்வளவு வாங்குவீங்கன்னு போர்டு வச்சிருங்கப்பா. அப்படி இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, அறம் சார்ந்த நிர்வாகம், அறம் சார்ந்த அரசியல் எல்லாமே தொலைந்து போய்விட்டது. இதை நாம் வேடிக்கை பார்த்து விட்டு கடந்து போய்விடக் கூடாது. அறம் சார்ந்த அரசியலை தூக்கி நிறுத்தும் பொழுது, அறம் சார்ந்த அதிகாரத்தை தூக்கி நிறுத்தும் பொழுது நிச்சயமாக ஒட்டுமொத்த மக்களும் இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மக்களாக இருக்கட்டும், மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு இந்த உலகத்தில் வாழும் பொழுது எல்லா விதமான சுகங்களோடு ஒரு உன்னதமான அமைதியான நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். அப்படிப்பட்ட தேவை இருக்கின்றது. அப்படிப்பட்ட தேவையை Social Democratic Party of India தேசிய அரசியலில் அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த திருமண நிகழ்விலே ஒட்டுமொத்தமாக மாநிலத்திலிருந்து மாவட்டங்களிலிருந்து அனைத்து நபர்களும் ஒன்று கூடி எஸ்டிபி கட்சியுடைய இல்ல திருமண விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களை, இளைஞர்களை, வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் இந்த சமயத்துல தாழ்மையான வேண்டுகோள் வைக்கின்றேன். அறம் சார்ந்த அரசியலில் நீங்களும் பங்கெடுங்கள். ஏதோ தனிப்பட்ட நபர்களுடைய லாபத்திற்கு என்று எண்ணிவிட வேண்டாம், யாருக்கோ லாபம் என்று எண்ணிவிட வேண்டாம். நமக்கு லாபம் இல்லாவிட்டாலும், நமக்கு அதன் மூலமாக பயன் இல்லாவிட்டாலும், நிச்சயமாக நிம்மதி என்று சொல்லக்கூடிய விலை மதிக்க முடியாத நம்முடைய அறத்தின் மூலமாக, நம்முடைய அற செயல்பாடுகளின் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள், தும்மநாயக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றாக கைகோர்த்து கொண்டு நிம்மதியாக வாழ்வார்களே ஆனால் எல்லாருமே நிம்மதியா இருப்போம், எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். அறம் தவறும் பொழுது, அறம் சார்ந்த அரசியல் தவறும் பொழுது, அறம் சார்ந்த அதிகாரிகள் தன்னுடைய அறத்திலே தவறும் பொழுது ஒட்டுமொத்தமாக குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பத்தை எல்லாம் நிறுத்த வேண்டும் என்றால் அறம் சார்ந்த அரசியலை கையில் எடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, நிறைவுக்கு வருகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு இல்லற வாழ்க்கையில புத்தம் புதிய தம்பதிகளாக இணையக்கூடிய மணமகனாக இருக்கக்கூடிய அப்துல் குத்தூஸ் அவர்களுக்கும் மணமகளாக வீற்றிருக்கக்கூடிய இர்ஃபானா அவர்களுக்கும் இறைவனுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கக்கூடிய வார்த்தையை நினைவூட்டிக் கொண்டு, பிரார்த்தனை நினைவூட்டிக் கொண்டு நிறைவுக்கு வருகின்றேன். இருவருடைய உள்ளங்களையும் இருவருடைய வாழ்க்கையையும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த புத்தம்புது தம்பதிகளுடைய அகமும் புறமும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லாம் வல்ல இறைவன் பரக்கத்து செய்யட்டும், பரக்கத்து செய்வானாக என்று பிரார்த்தனை செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய இருவருடைய உள்ளங்களையும் நன்மையான காரியங்களில் எல்லாம் வல்ல இறைவன் இணைய செய்வானாக என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவானா வனல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.